பிரித்தானியாவில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்டு சொகுசு வாழ்க்கையில் ஈடுபட்டு வந்த பத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் நான்கு பேருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு மொத்தம் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலான சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மோசடி கும்பலின் தலைவரான இந்தியாவை சேர்ந்த ஜிகார் கிவாலாவுக்கு பதினோரு ஆண்டுகள் மற்றும் பத்து மாதங்கள் சிறையும், பவிக் கொடேச்சாவுக்கு எட்டு ஆண்டுகள் மற்றும் ஆறு மாதங்கள் சிறையும், ராஜுல் பட்டேலுக்கு எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. லெஸ்டர் நகரில் உள்ள தபால் நிலையங்களை மையமாக வைத்து சுமார் ஐம்பத்து மூன்று மில்லியன் பவுண்டுகளுக்கும் அதிகமான கருப்பு பணத்தை சலவை செய்த பாரிய குற்ற கும்பல் ஒன்று போலீசாரால் முறியடிக்கப்பட்டுள்ளது. லெஸ்டர் பகுதியில் இயங்கி வந்த இந்த கும்பல் கடந்த இரண்டு ஆண்டுகளில் சுமார் ஐம்பத்து மூன்று மில்லியன் பவுண்டுகளை சலவை செய்துள்ளதாக லெஸ்டர் ஷயர் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த நான்கு ஆண்டுகளாக ஆபரேஷன் கிலோ என்ற பெயரில் முன்னெடுக்கப்பட்ட ரகசிய விசாரணைகளின் மூலமே இந்த பாரிய மோசடி அம்பலமாகியுள்ளது. நாடு முழுவதும் இருந்து திரட்டப்பட்ட சட்டவிரோத பணத்தை லெஸ்டரில் உள்ள பல்வேறு தபால் நிலைய கிளைகள் ஊடாக சிறுக சிறுக வங்கி கணக்குகளில் வைப்பிலிட்டு பின்னர் அதனை கிரிப்டோ கரன்சியாக மாற்றி இந்த கும்பல் மோசடி செய்துள்ளது. இந்த மோசடி கும்பலின் தலைவனாக நாற்பத்தைந்து வயதான ஜிகார் கிவாலா என்பவர் செயற்பட்டுள்ளார். குறித்த நபர் ஏற்கனவே திவாலானவர் என அறிவிக்கப்பட்டவர். இவருக்கு வலதுகரமாக ராஜுல் பட்டேல் என்பவர் செயற்பட்டு பண பரிமாற்றங்களை கண்காணித்து வந்துள்ளார். மேலும் லெஸ்டரை சேர்ந்த வர்த்தகர் பவிக் கொடேச்சா என்பவர் தனது ஒயிட் டைகர் குரூப் லிமிடெட் என்ற நிறுவனத்தை பயன்படுத்தி நூற்றுக்கணக்கான போலி ரசீதுகளை தயாரித்து இந்த பணத்தை நியாயமான வருமானம் போல காட்டியுள்ளார். இந்த மோசடி கும்பல் தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பவுண்டுகள் ரொக்க பணம், இரண்டு லட்சம் பவுண்டுகள் பெறுமதியான தங்க கட்டிகள், விலை உயர்ந்த ஆடம்பர கடிகாரங்கள், நகைகள் மற்றும் சொகுசு வீடுகள் என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பிரித்தானியாவின் பொருளாதார குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட மிக சிக்கலான விசாரணைகளில் இதுவும் ஒன்று என தெரிவிக்கப்பட்டுள்ளது.